புனித ஜான் போஸ்கோ வாழ்க்கை வரலாறு பாகம் 5. படிப்பில் வெற்றி. ஜான் தன்னுடைய விடாமுயற்சியினால் 4 மாதத்திற்குள் 2 மேல் வகுப்புகளுக்கு மாற்றப்பட்டார். புதிய ஆசிரியர் கொஞ்சம் முன்கோபமுடையவர். ஜான் முதன் முதல் வகுப்பில் நுழைந்தபோது ஆசிரியர் ஜானை பார்த்து அனைத்து மாணவர்களுக்கு முன்பாக, இவன் ஒன்றில் பெரும் முட்டாளாக இருக்க வேண்டும் அல்லது ஞானியாக இருக்க வேண்டும் என்று ஏளனம் செய்தார். அதற்கு ஜான் சிரித்து கொண்டு, ஐயா, நீங்கள் சொன்ன இரண்டிற்கும் இடையில் இருக்கிறேன். ஆனால் படிக்க வேண்டும் என்னும் விருப்பம் எனக்கு அதிகமாக இருக்கிறது என்றார். மேல் வகுப்பிற்கு வந்த 2 திங்களில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. யாதெனில், ஒரு நாள் ஆசிரியர் லத்தீன் புத்தகத்தில் ஒரு பகுதியை படித்து அதற்கு பொருள் சொல்லிக் கொண்டிருந்தார். ஜான் அன்று லத்தீன் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வரவில்லை. ஆசிரியருக்கு தான் புத்தகம் எடுத்துக்கொண்டு வராதது தெரிந்தால் அவர் தன்னை தண்டிப்பார் என நினைத்து வேறொரு புத்தகத்தை திறந்து வைத்துக் கொண்டிருந்தார். மாணவர்கள் புத்தகத்தின் பக்கங்களை திருப்பினால் தானும் பக்கங்களை திருப்புவார். ஜான் செய்து வந்த செயல் அனைத்து மாணவர்களுக்கும் தெரிய வர அவர்கள் கொல்லென சிரிக்கலானார்கள். ஆசிரியருக்கு சிரிப்பின் காரணம் விளங்கவில்லை. உடனே அவர் கோபத்துடன், ஏன் சிரிக்கிறீர்கள்? காரணத்தை எனக்கு வெளியிட வேண்டும் என்று கடிந்து கூறினார். அப்பொழுது சிரிப்பு அடங்க அனைத்து மாணவர்களுடைய கண்களெல்லாம் ஜானை நோக்கின. உடனே ஆசிரியர் ஜானை பார்த்து, நான் இப்பொழுது படித்ததை படித்து பொருள் சொல் என்றார். ஜான் தனது கையில் வைத்திருந்த புத்தகத்தை பார்த்து கொண்டே ஆசிரியர் கூறியபடி பொருள்தனை தவறுகள் ஒரு சிறிதும் இல்லாதபடி சொல்லி முடித்தார். ஜான் படித்து முடித்ததும் மாணவர்கள் அனைவரும் வியப்பு மிகுதியினால் தங்களை அறியாமலேயே கை கொட்ட ஆரம்பித்தனர். ஆசிரியருக்கு ஒன்றும் புரியவில்லை. மாணவர்களை பார்த்து, நீங்கள் சிரித்து கை கொட்ட காரணம் என்ன என்று கேட்க, ஒரு மாணவன் எழுந்து, ஐயா, ஜான் போஸ்கோ லத்தீன் புத்தகம் கொண்டு வரவில்லை. ஏதோ ஒரு புத்தகத்தை தன் முன் திறந்து வைத்துக்கொண்டு நன்றாக பொருள் மாறாதபடி படித்து விட்டான், அதனால்தான் என்றான். ஆசிரியர் ஜான் கையில் இருந்த புத்தகத்தை வாங்கி பார்க்க மெய்யாகவே அது வேறு புத்தகமாக இருந்தது. உடனே ஆசிரியர் ஜானை மேலும் தொடர்ந்து படிக்க சொன்னார். ஜானும் லத்தீன் புத்தகத்தை கையில் வைத்திருப்பது போல தொடர்ந்து படித்து கொண்டே போனார். அப்பொழுது ஆசிரியருக்கு கோபமெல்லாம் தணிந்து வியப்பு மேலிட்டது. காரணம், லத்தீன் புத்தகத்தில் உள்ள வரிகளை ஒரு வரி விடாமல் ஒழுங்காக நன்றாக படித்திருக்கிறார். உடனே ஜானை பார்த்து, உன்னுடைய வியக்கத்தக்க நினைவாற்றலை முன்னிட்டு உன்னை மன்னிக்கிறேன். உன் நினைவாற்றலை நல்ல வழிக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். என்ன, நான் சொல்வது புரிகிறதா என்று கூறினார். ஜானுக்கு வியக்கத்தக்க நினைவாற்றல் இருந்ததோடு அல்லாமல் பல அற்புத ஆற்றல்களையும் பெற்றிருந்தார் என்று அவருடன் படித்தவர்கள் கூறினார்கள். அதற்கு அவர்கள் கூறிய சான்றுகள். ஒரு நாள் ஆசிரியர் கடினமான பாடம் ஒன்றை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பின் அதை திரும்ப எழுத சொன்னார். ஜான் வெகு விரைவில் எழுதி முடித்துவிட்டு ஆசிரியரிடம் காட்டினார். ஆசிரியர் வியப்புடன் வாங்கி அதை படிக்க அதில் ஒரு பிழையும் இல்லாமல் இருப்பதைக் கண்டு வியந்தார். ஜான் முன் எழுதிய குறிப்பையும் வாங்கி பார்த்து மேலும் வியப்படைந்தார். காரணம், ஆசிரியர் வகுப்பில் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை அவரே வீட்டில் எழுதி பார்த்தபோது அது மிகவும் விரிவாயிருந்ததினால் அதில் ஒரு பகுதியை மட்டும் மாணவர்களுக்கு கற்பித்து அதை எழுதும்படி சொன்னார். ஜான் முன் எழுதி வைத்த குறிப்பும் தான் வீட்டில் எழுதிய குறிப்பும் ஒன்று போல இருந்தது. ஒரு வரி கூட விடாமல் அழகாக எழுதியிருந்தார். ஒருவேளை ஜான் ஆசிரியர் அறையில் நுழைந்திருக்க கூடுமோ என்ற ஐயம் தோன்றக்கூடும். ஒரு காலும் அப்படி இருக்காது. ஏனெனில் ஆசிரியர் வீட்டிற்கும் ஜான் வீட்டிற்கும் வெகு தூரம். ஆசிரியர் அறை எப்பொழுதும் நன்றாக சாத்தப்பட்டிருக்கும். மேலும் ஆசிரியர் முன்னிரவில்தான் அதை எழுதினார். உடனே ஆசிரியர் ஜானை நோக்கி, தம்பி, இப்பாடத்தை எப்பொழுது எழுதினாய் என்று கேட்க ஜான், நேற்று இரவு இப்பாடம் கொடுக்கப்பட்டதாக கனவு கண்டேன். கண் விழித்ததும் அப்பாடம் என் நினைவில் பசுமரத்தாணி போல் நன்றாய் பதிந்திருப்பதைக் கண்டு அதை உடனே எழுதி வைத்துக் கொண்டேன் என்றார். ஜானின் நினைவாற்றலையும் அற்புத ஆற்றலையும் ஆசிரியர் கண்டு வியந்தார். மாணவர்களும் வியந்து நின்றார்கள். மற்றொரு முறை ஜான் தன் நண்பர்களை பார்த்து, நேற்று இரவு ஒரு கனவு கண்டேன். அதில் என் அண்ணன் அந்தோணி நோயுற்று இருப்பதாக கண்டேன் என்றார். அதற்கு நண்பர்கள், நோயுமில்லை ஒன்றுமில்லை, அஞ்சாதே என்று ஆறுதலான வார்த்தைகளை கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே ஒரு ஆள் வந்து அந்தோணி நோயுற்றிருப்பதாக சொல்லிவிட்டு போனான். இதை போன்று அநேக நிகழ்ச்சிகள் உண்மையாவதை கண்ட நண்பர்கள் அவருக்கு கனவு காண்பவர் என பெயரிட்டனர். ஜான் குடியிருந்த வீட்டுத் தலைவனின் மகன் படிப்பில் கவனத்தை செலுத்தாமல் குறும்புகள் செய்வதிலும் விளையாடுவதிலும் நேரத்தை செலவழித்து வந்தான். அவன் ஜானை விட ஒரு வகுப்பு மேலே படித்து வந்தாலும் ஜானின் அறிவுத்திறனையும் நற்குணத்தையும் கண்ட வீட்டுத் தலைவன் அவனுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தார். சில திங்கள்களில் ஜானின் உதவியைக் கொண்டு அவன் வகுப்பில் முதல் மாணவனாகவும் வீட்டில் நல்லவனாகவும் பண்பு உடையவனாகவும் நடந்து வந்தான். இதை கண்ட வீட்டுத் தலைவன் ஜானின் முயற்சியைக் கண்டு அளவிலா மகிழ்ச்சியடைந்து அவர் கொடுக்க வேண்டிய வீட்டு வாடகையை இனிமேல் கொடுக்க வேண்டாம் என்று கூறிவிட்டார். ஜான் அரை நிமிடத்தை கூட வீணாக்கியதில்லை. தமது பள்ளி நண்பர்கள் கெட்டுப் போகாமலும் அவர்கள் பண்புள்ளவர்களாகவும் நல்லவர்களாகவும் இருக்க மகிழ்ச்சி கூட்டம் என்னும் ஒரு சபையை கூட்டினார். அச்சபையின் நோக்கம் அதில் உள்ள அங்கத்தினர்கள் எவ்வித துன்பத்துயரங்களையும் வென்று என்றும் மகிழ்ச்சியாய் இருப்பதே. அச்சபையின் முக்கியமான ஒழுங்குகள் இரண்டு. ஒன்று, சபையின் அங்கத்தினர் கிறிஸ்துவுக்கு எதிரான தீய வார்த்தைகளையும் செயல்களையும் நீக்க வேண்டும். இரண்டாவதாக, ஒவ்வொருவரும் திருமறையின் கடமைகளையும் தனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளையும் முறையாக கடைபிடிக்க வேண்டும். இவர் ஏற்படுத்திய சபை எல்லோருக்கும் நன்மை விளைவித்தது. அதில் உள்ள அங்கத்தினர் ஒருவருக்கொருவர் இறைவாழ்வில் ஒன்றித்து தங்கள் குற்றங்களை திருத்திக் கொண்டனர். எல்லோரும் ஒன்றாக கூடி மகிழ்ச்சியாக விளையாடுவார்கள். கோயிலுக்கு சென்று தேவநற்கருணையை சந்திப்பார்கள். வாரத்தில் ஒரு நாளை குறித்து கொண்டு அன்று ஒப்புரவு அருட்சாதனம் செய்து இறைவனை உட்கொள்வார்கள். இவர்கள் செயலைக் கண்ட தீய குழந்தைகளும் நல்வழிக்கு வந்தார்கள். ஜான் அச்சபையில் சேராதவர்களையும் கோயிலுக்கும் மறைக்கல்விக்கும் அழைத்து செல்வார். இறைவனின் தாயாகிய அன்னை மரியாளிடத்தில் அனைவரும் பக்தியாய் இருக்கும்படி தூண்டுவார்.
1832ஆம் ஆண்டு தேர்வு முடிந்து ஜான் விடுமுறை நாட்களை கழிக்க தமது வீடு சென்றார். ஒரு நாள் அவர் தமது வயலுக்கு சென்று அங்கு லத்தீன் புத்தகம் ஒன்றை படித்துக் கொண்டிருந்தார். அவ்வழியே வந்த மறைதிரு தசானோ அடிகளார் ஜானை சந்திக்க நேரிட்டது. ஜானுக்கு லத்தீன் படிக்க அதிக விருப்பம் இருப்பதைக் கண்ட அடிகளார் தாம் அவருக்கு படித்துக் கொடுப்பதாக சொன்னார். அதனால் ஜான் மறுநாள் அவரிடம் செல்ல மறைதிரு தசானோ அடிகளார் ஜானின் அறிவுத்திறனை அறியும் பொருட்டு ஒரு லத்தீன் புத்தகத்தில் சில பக்கங்களை குறித்து கொடுத்து அவைகளை சில நாட்களுக்கு பிறகு மனப்பாடமாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். ஜானும் சரியென ஒத்துக்கொண்டு போய்விட்டார். இரண்டொரு மணி நேரத்திற்கு பிறகு அவர் அடிகளாரிடம் வந்து தமக்கு கொடுத்த பாடத்தை படித்து விட்டதாக தெரிவித்தார். அடிகளால் அதை நம்ப முடியவில்லை. ஆனால் ஜான் திரும்பவும் கெஞ்சி கேட்டதை முன்னிட்டு அடிகளார் கேட்க நீருண்ட கார்மேகம் மழை பொழிவது போல் பொழிந்தார். அவருடைய வியக்கத்தக்க ஞாபக சக்தியை கண்ட தசானோ அடிகளார் பெரிதும் வியந்து, தம்பி, உனக்கு நாள்தோறும் லத்தீன் பாடம் கற்பித்து தருகிறேன். நீ ஓய்வு நேரத்தில் என் குதிரையை கவனித்துக் கொள்ள வேண்டும். என்ன சொல்கிறாய் என்றார். ஜானும் அதற்கு மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டார். ஜான் படிப்பு முடிந்ததும் குதிரையோடு வெளியே செல்வார். அவருக்கு குதிரை சவாரி செய்வதில் அதிக விருப்பம். ஆதலால் குதிரையை விரைவாக ஓடவிட்டு அதன் மேல் ஏறுவார். அதன் முதுகின் மேல் ஏறி நின்று தமக்கு தெரிந்த வித்தைகளையெல்லாம் செய்வார். ஒரு நாள் அவர் மிகவும் மகிழ்ச்சியுடன் குதிரை மேல் நின்று கொண்டு சவாரி செய்யும் போது குதிரை பறவைகளின் கூட்டத்தை கண்டு மிரண்டு ஜானை கீழே தள்ளிவிட்டு ஓட்டம் பிடித்தது. விடுமுறை காலம் கழிந்ததும் ஜான் திரும்பவும் பள்ளிக்கூடத்திற்கு சென்றார். அவர் அடிக்கடி பிரான்சிஸ்கு சபை மடத்திற்கு செல்வது வழக்கம். அவருடைய நற்பண்புகளை நன்கறிந்த அம்மடத்து துறவிகள் ஜானிடம், நீயும் எங்களைப் போல துறவியாக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். அவருக்கும் அந்த சபையின் மேல் விருப்பம் இருந்தது. ஆனால் அவர் இன்னும் தன் தாயாரிடம் அக்கருத்தை பற்றி கூறவில்லை. அச்சபையில் அவர் சேர வேண்டுமேயானால் பங்கு குருவானவரின் பரிந்துரை கடிதம் தேவையாயிருந்ததினால் தமது கருத்தை அவருக்கு தெரிவித்தார். குருவானவர் இச்செய்தியை மார்கரித்தம்மாளுக்கு சொல்லி ஜானை துறவற சபையில் நுழையாதபடி செய்ய சொன்னார். உடனே மார்கரித்தம்மாள் தன் மகனை போய் பார்த்து புன்னகையுடன், அன்பு மகனே, நீ முழு துறவற நிலையை தெரிந்து கொள்ளப் போவதாக நம் பங்கு தந்தையின் வழியாக தெரிந்தது. நான் சொல்வது உண்மைதானா? ஆமம்மா. இதில் உங்களுக்கு ஏதாவது தடை இருக்குமோ? நீ தெரிந்து கொள்ளவிருக்கும் தகுதியை பற்றி நன்றாய் சிந்தித்து பார்க்கும்படியாக நான் உன்னை கேட்டுக்கொள்கிறேன். இறைவன் உன்னை எந்த தகுதிக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று நீ அறிகிறாயோ அதையே பின்பற்று. பிற்காலத்தில் நீ எனக்கு உதவியாயிருக்க கூடும் என்பதை முன்னிட்டு நீ அந்த தகுதியை தெரிந்து கொள்ள வேண்டாம் என பங்கு குரு கூறுகிறார். ஆனால் நான் உன் விருப்பத்திற்கு ஒருபோதும் தடைக்கல்லாக இருக்க மாட்டேன். முதன் முதலில் இறைவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். நீ என்னை பற்றி யாதொரு கவலையும் பட வேண்டாம். உன்னிடமிருந்து நான் எதிர்பார்ப்பது ஒன்றுமில்லை. நான் ஏழையாக பிறந்தேன், ஏழையாகவே வளர்ந்தேன், ஏழையாகவே இறக்கவும் விரும்புகிறேன். நீ எனக்காக முழு துறவற வாழ்வை விட்டு குருவானவராகி உன் விருப்பப்படி பணம் சேர்ப்பாய் என்றால் ஒருபோதும் உன் வாயிற்படியை மிதியேன் என்பதை நன்றாய் நினைவில் வைத்துக்கொள் என்றார். மேற்கூறிய வார்த்தைகளை கூறிய போது அவருடைய முகத்தில் தோன்றிய கடுமையையும் கோபத்தையும் ஜான் போஸ்கோ ஒருபோதும் கண்டதில்லை. ஜான் போஸ்கோ தன் 70ஆம் வயதில் அவ்வார்த்தைகளை நினைத்து பார்க்கும்போது அவருடைய கண்களில் கண்ணீர் ததும்பும். மேற்கூறிய தன் தாயாரின் வார்த்தைகள்தான் புனித ஜான் போஸ்கோ ஆன்மாக்கள்தான் வேண்டும், மற்றவை தேவையில்லை என்னும் அரிய பெரிய வாக்கியத்தை தமது வாழ்க்கையின் குறிக்கோளாக ஏற்க செய்தது. ஜான் பணமில்லாமல் துன்பப்பட்டு வந்த நேரத்தில் தமது படிப்பு தொடருமோ, ஒரு நாள் குருவானவராக கூடுமோ என்னும் ஐயம் அவர் மனதில் அடிக்கடி எழுவதுண்டு. சில நேரங்களில் சாப்பாடும் இல்லாமல் துன்பப்படுவதும் உண்டு. அப்படி இருந்தும் பிறருக்கு உதவி செய்தே வாழ்ந்து வந்தார். நண்பர்கள் சிலர் இவருக்கு ரொட்டியும் பழமும் கொடுத்து வருவதுண்டு. ஜான் படித்து வந்த பள்ளிக்கூடத்தில் அநேக எபிரேயர்கள் படித்து வந்தார்கள். எபிரேயர்களுடன் மற்ற மாணவர்கள் பழகுவதில்லை. ஆனால் ஜான் அவர்களை நண்பர்களாக கொண்டு அவர்களுக்கு பல உதவிகளை செய்வார். ஜானின் அரிய முயற்சியால் அவர்களில் ஒருவன் நம் சத்திய திருமறையில் சேர்ந்தான். அதே ஆண்டில் மேட்ராசன கோவிலில் கோவில் பிள்ளையாக வேலை பார்த்து வந்த பலாசோலா என்பவன் தான் குருவானவராக அதிக விரும்புவதாக ஜானிடம் கூறினான். அவன் அவ்வளவு அறிவு உள்ளவன் அல்லன். இருப்பினும் ஜான் அவனுக்கு தினம் படித்து கொடுப்பதாக சொன்னார். இந்நிகழ்ச்சிதான் பிற்காலத்தில் வயதான காலத்தில் குருக்களாக விரும்புகிறவர்களுக்கென்று ஒரு தனி நிறுவனத்தை ஏற்படுத்த ஜான் போஸ்கோவை தூண்டியது. ஜான் தாம் முழு துறவியாக வேண்டும் என்று எண்ணிய எண்ணத்தை கைவிடவில்லை. அந்த வருடம் ஏப்ரல் திங்கள் அச்சபையில் சேருவதற்குரிய தேர்விற்கு அழைக்கப்பட்டார். தேர்விலும் கலந்து கொண்டு முடிவிற்காக காத்திருந்தார். அப்பொழுது அவர் ஒரு கனவு கண்டார். அதில் முழு துறவற வாழ்வை தெரிந்து கொள்வது விருப்பம் அல்ல என தோன்றியது. ஆனால் அவர் அக்கனவை சற்றும் கவனிக்கவில்லை. இறைவன் எப்படியாவது தமது கருத்தை தெரிவிப்பார் என்று முழு நம்பிக்கையுடன் சபையில் சேருவதற்கு முன்னால் தமது அன்னையின் ஆசிரை பெறச் சென்றார். மார்கரித்தம்மாளும் தன் மகன் தன்னை விட்டு பிரிவதை பற்றி கலங்காமல் மன உறுதியுடன் ஆசீர்வதித்து அனுப்பினாள். சபையில் சேருவதற்கு முன் பக்தியுடையவராய் விளங்கிய மறைதிரு கபாசோ அடிகளாருடைய அறிவுரையை கேட்பதென முடிவு செய்தார். அவரிடம் சென்றார். அவர் இறைவனின் தூண்டுதலினால், ஜான், நீ துறவற வாழ்வில் உட்பட வேண்டாம், இப்பொழுது உன் படிப்பை தொடர்ந்து படி, பிறகு மேட்ராசன குருமடத்தில் சேர்ந்து ஆண்டவர் உனக்கு அளிக்கும் கட்டளையின்படி நடந்து கொள் என்றார். அந்நேரத்தில் ஜான் தனது 9ஆம் வயதில் கண்ட கனவை மறுபடியும் கண்டார். இக்கனவில் மறைதிரு கபாசோ அடிகளார் கொடுத்த அறிவுரையின்படி தாம் நடப்பதே இறைவனுக்கு விருப்பம் என நன்கு அறிந்து கொண்டார். ஜான் தம்முடைய 19ஆம் வயதிலும் சிறு வயதில் செய்த விளையாட்டுகளையும் செய்து வந்தார். அந்நாட்களில் ஒரு கழைக்கூத்தன் தன் வித்தைகளை கொண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்கள் கோவிலுக்கு போகாதபடி தடுத்து வந்தார். அதோடு மட்டும் நில்லாது, தன்னை போட்டியில் வெல்பவர்கள் இவ்வூரில் யாருமில்லை, நான் ஒருவன்தான் கெட்டிகாரன் என்று கர்வத்துடன் கூறினான். இதை கேட்ட மக்களும் பள்ளி மாணவர்களும் வருத்தமடைந்தனர். இதனை அறிந்த ஜான் கழைக்கூத்தனோடு போட்டியிடுவதாக கூறினார். அதற்கு கழைக்கூத்தன், தோல்வி அடைபவன் 20 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சொன்னான். அப்பணத்திற்கு ஜான் என்ன செய்வார்? ஆனால் அவருடைய நண்பர்கள் அப்பணத்தை தருவதாக கூறினார்கள். பள்ளி மாணவன் ஒருவன் கழைக்கூத்தனோடு போட்டியிடுகிறான் என்ற செய்தி தீ என பரவ மக்கள் வெள்ளம் போல் திரண்டு வந்தனர். ஜான் தனது மேலாடையை களைந்து சிலுவை அடையாளம் வரைந்து தேவத்தாயின் அருளை வேண்டினார். முதலில் ஓட்டப்பந்தயம் இருந்தது. இருவரும் ஓடினார்கள். கழைக்கூத்தனை விட ஜான் அதிக தூரம் சென்று விட்டதால் கழைக்கூத்தன் தன் தோல்வியை ஏற்று 20 ரூபாய் இழந்தான். உன்னை தாண்டுவதில் பார்த்துக் கொள்கிறேன், பந்தயம் 40 ரூபாய், இதில் உன்னை வென்று விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஜானை ஒரு பாலத்தை நோக்கி அழைத்துச் சென்றான். முதலில் கழைக்கூத்தன் பாலத்தை தாண்டி சுவரை தொட்டான். கீழே விழாமல் இருக்க பக்கத்தில் இருந்த மரத்தை பிடித்து கொண்டான். ஏனெனில் அப்பாலத்தின் பின் அசுத்த தண்ணீர் தேங்கியிருந்தது. ஜான் எப்படி தாண்டுவாரோ என எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். ஜான் அவன் தாண்டியபடியே தாண்டி தன் கைகளை பாலத்தின் மேல் ஊன்றி விரைவில் கால்களை தூக்கி தண்ணீருக்கு அப்பால் பாய்ந்து குதித்தார். எல்லோரும் வியப்புடன் கைத்தட்டினார்கள். இம்முறையும் கழைக்கூத்தன் 40 ரூபாய் இழந்தான். மூன்றாவது விளையாட்டு. இந்த முறை பந்தயம் 80 ரூபாய். உனக்கு விருப்பமான விளையாட்டை செய், அதையே நானும் செய்கிறேன் என்றார். ஜான் கழைக்கூத்தன் வைத்திருந்த மந்திரக்கோலை வாங்கி அதன் ஒரு முனையில் தொப்பி ஒன்றை தொங்கவிட்டு மறுமுனையை தனது உள்ளங்கையில் நிற்கும்படி செய்தார். பிறகு மறுகையின் உதவியில்லாமல் அக்கோலை ஒவ்வொரு விரலிலும் ஏற்றி கடைசி விரலிலிருந்து மணிக்கட்டிலும் முழங்கையிலும் வர செய்தார். பின் அங்கிருந்து முதுகிலும் தலையிலும் மூக்கிலும் உதட்டிலும் ஏற்றிய பின் வந்த வழியை திரும்பவும் கைக்கு கொண்டு வந்தார். இதை பார்த்த கழைக்கூத்தன், இதுவே என் விருப்பமான விளையாட்டு, இதோ செய்கிறேன் பார் என்று சொல்லி ஜான் செய்தது போலவே செய்து வந்தான். ஆனால் அந்த கோல் மூக்கின் மேல் வந்ததும் அவனின் மூக்கு நீளமாக இருந்ததினால் நழுவி கீழே விழுந்து விட்டது. எல்லோரும் கைத்தட்டி அவனை ஏளனம் செய்தனர். அவமானம் அடைந்த கழைக்கூத்தன் வெகுண்டு, எனக்கு வேறு எந்த வகையில் அவமானம் வந்தாலும் ஏற்றுக்கொள்வேன், ஆனால் பள்ளி மாணவனால் அவமானப்பட நான் விரும்பவில்லை. இன்னும் என்னிடம் 100 ரூபாய் இருக்கிறது. இதுவே கடைசி பந்தயம். யார் மரத்தின் மேல் அதிக உயரம் ஏறக்கூடும் என பார்ப்போம் என்று சொல்லி அங்கிருந்த உயரமான மரத்தை காண்பித்தார். கழைக்கூத்தன் தன் பணத்தை இழந்து அவமானப்பட்டதைக் கண்டு இந்த தடவையாகிலும் வெற்றி அடையட்டும் என்று ஜான் அதற்கு ஒத்துக்கொண்டார். கழைக்கூத்தன் மரத்தின் மேல் அணிப்பிள்ளையைப் போல் ஏறி வெகு சீக்கிரத்தில் மரத்தின் உச்சி அடைந்தான். அதற்கு மேல் அவன் ஏறினால் அச்சிறிய கிளை முறிந்து கீழே விழ வேண்டியதுதான். அவ்வளவு உச்சிக்கு சென்று விட்டான். இத்தடவை ஜான் தோற்றார் தோற்றார் என்று அங்கிருந்தவர்கள் கூறினார்கள். இதை கேட்ட ஜான் பின்வாங்கவில்லை. ஜான் மரத்தின் மேல் ஏற ஆரம்பித்தார். எவ்வளவு தூரம் மரம் வளையாதிருந்ததோ அவ்வளவு தூரம் அவர் ஏறிய பின் மரத்தை தன் இரு கைகளாலும் பிடித்து கொண்டு கால்களை உயர தூக்கி நின்றார். இவருடைய கால்களும் மரத்தின் உச்சியை தாண்டிவிட்டன. இவ்விதமாக ஜான் ஏறிய உயரம் கழைக்கூத்தன் ஏறிய உயரத்தை விட 1 மீட்டர் அதிகமாக இருந்தது. அந்நேரத்தில் அங்கு கூடியிருந்தவருடைய மகிழ்ச்சியையும் கூச்சலையும் கழைக்கூத்தனுடைய வெட்கத்தையும் கோபத்தையும் என்னவென்று சொல்வது? ஜான் கழைக்கூத்தன் பால் மனம் இறங்கி அவன் இழந்த தொகையை அவனிடமே திரும்பி கொடுத்து விடுவதாகவும் தன் நண்பர்களுக்கு அவன் சிறு விருந்து செய்ய வேண்டும் என்றும் கூறினார். இதை கேட்ட கழைக்கூத்தன் மகிழ்ந்து ஜானுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் ஒரு சிற்றுண்டி சாலையில் சிறு விருந்து வைத்தார். ஜானின் உயர்ந்த குணத்தை எண்ணி எண்ணி வியந்து சென்றான். அது முதல் அவ்வூருக்கு திரும்பி வரவே இல்லை.
ஜான் தான் கற்ற வித்தைகளையும் விளையாட்டுகளையும் மக்கள் பாவசேற்றில் விழாதபடி இருப்பதற்காக தக்க சமயத்தில் அவைகளை பயன்படுத்தி வந்தார். 1834ஆம் ஆண்டு மாணவர்களின் படிப்பு நிலையை அறிய புகழ்வாய்ந்த ஆசிரியர் ஒருவர் வந்தார். அவர் கிரீக் புத்தகத்தில் ஒரு பக்கத்தை ஜானுக்கு திறந்து காட்டி, இதை மொழிபெயர்க்க உன்னால் முடியுமா என்று கேட்டார். அதற்கு ஜான், முடியும், உங்களுக்கு விருப்பமானால் அப்பக்கத்தை மனப்பாடமாக சொல்லுகிறேன் என்று சொல்லி மிக அழகாக தெளிவாக அப்பக்கத்தை சொல்லி முடித்தார். ஆசிரியர் கொண்ட வியப்பிற்கோ அளவில்லை. தம்பி, உன் அறிவுத்திறனை பாராட்டுகிறேன். இன்று முதல் நீயும் நானும் நண்பர்களாக இருப்போம் என்று சொல்லி கை குலுக்கினார். இப்பள்ளிக்கூடத்தில் ஒழுக்க நெறியுள்ள பண்புள்ள ஒரு மாணவன் புதிதாக சேரப்போவதாக ஒரு செய்தி உலவி வந்தது. அம்மாணவனுடைய வருகையை ஜான் உட்பட எல்லாரும் எதிர்பார்த்திருந்தனர். சில நாட்களில் லூயிஸ் கொமெல்லோ என்னும் பெயர் கொண்ட 15 வயதுடைய மாணவன் அப்பள்ளியில் வந்து சேர்ந்தார். அவருடைய அடக்கத்தையும் பண்பையும் பணிவையும் கண்ட மற்ற மாணவர்கள் அவர் மீது அன்பு செலுத்தி மதித்து வந்தனர். லூயிஸ் கொமெல்லோவை பற்றி ஜான் கூறியிருப்பதாவது: ஆசிரியர் வகுப்பில் நுழைவதற்கு முன் மாணவர்கள் பேசியும் சிரித்தும் விளையாடுவார்கள். ஆனால் கொமெல்லோ அவ்வாறு செய்வதை நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை. ஒரு நாள் ஒரு மாணவன் கொமெல்லோவின் கையை பிடித்து தன்னுடன் விளையாட வருமாறு அழைத்தான். கொமெல்லோ தனக்கு விளையாட தெரியாது என்று கூறிவிட்டு ஒரு புத்தகத்தை எடுத்து படித்துக் கொண்டிருந்தான். நீ விளையாட வரவில்லை என்றால் உன்னை நான் அடிப்பேன் என்றான் அத்தீயவன். தம்பி, நீ என்னை அடித்த போதிலும் நான் விளையாட வரமாட்டேன் என்றார். உடனே அவன் கொமெல்லோவை தள்ளி கன்னத்தில் ஓங்கி 2 அறைகள் கொடுத்தான். கொமெல்லோ வயதிலும் வலிமையிலும் பெரியவர் ஆதலால் வட்டியும் முதலுமாக திருப்பி கொடுப்பார் என நினைத்தேன். ஆனால் கொமெல்லோ அவரை கருணையுடன் பார்த்து, இப்பொழுது நீ மனநிறைவு பெற்றாயா? நீ அடித்ததை நான் மன்னித்து மறந்து விடுகிறேன் என்றார். இவ்வீர செயலை கண்ட நான் அன்றைய பொழுதிலிருந்து அவரை அதிகமாக மதித்து அவருடைய நற்செயல்களை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்று உறுதி செய்து கொண்டேன். அன்று முதல் கொமெல்லோவும் நானும் இணைபிரியா நண்பர்களானோம். ஒரு நாள் மாணவர்கள் சிலர் கொமெல்லோவுக்கு துன்பங்கள் பல செய்து வந்தார்கள். அப்பொழுது எனக்கு சினம் வர அவர்களில் ஒருவனை என் இரு கரங்களாலும் பிடித்து தூக்கி அவனை ஒரு பிரம்பு போல் மற்றவர்கள் மீது பயன்படுத்தலானேன். சிறிது நேரத்திற்கு பின் கொமெல்லோ என்னை தனியே அழைத்து போய், ஜான், உன் வலிமையை பார்த்தபோது எனக்கு பயமாயிருந்தது. இறைவன் உனக்கு வலிமையை கொடுத்தது நீ மற்றவர்களை கொல்வதற்காக அல்ல. நமது பகைவர்களையும் நாம் அன்பு செய்ய வேண்டும். அவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும் என அறிவுரைகள் சொன்னான். மற்றொரு நாள் நான் அவருடன் பேசிக்கொண்டே ஒரு கோவிலை கடந்து சென்றேன். அப்பொழுது அவர், ஜான், நீ மனிதர்களுடன் மகிழ்ச்சியாய் உரையாடிக் கொண்டு வரும்போது இறைவன் வீட்டையே மறந்து விடுகிறாய். கோவிலுக்கு எதிரில் நாம் நடக்கும்போது நமது தொப்பியை கழற்றி மரியாதை செய்ய வேண்டும் என்றார். இத்தகைய அறிவுரைகளையும் ஒழுக்க நெறிகளையும் அவரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். நான் ஒழுக்க நெறியிலும் நற்பண்புகளிலும் வளர்வதற்கு அவர் ஒரு தூண்டுகோலாக இருந்தார். கொமலோவை என்னால் எப்படி மறக்க முடியும் என்று அவரை பற்றி கூறியுள்ளார்.
ஜான் குடியிருந்து வந்த வீட்டுத் தலைவன் ஒரு புதுமை பித்தன். ஆதலால் அவனை மகிழ்விக்க ஜான் போஸ்கோ பல புதுமையான விளையாட்டுகளை காட்டி வருவார். ஒரு நாள் அவன் பொரித்த கோழி ஒன்றை பாத்திரத்தில் போட்டு மூடி மேசைக்கு கொண்டு வந்து திறக்க பொரித்த கோழிக்கு பதிலாக ஒரு சேவல் கூவிக்கொண்டே வெளிவந்தது. மற்றொரு நாள் வடித்த சோற்றை உமியாக மாற்றினார். தண்ணீரை ரசமாகவும் ரசத்தை நீராகவும் ரொட்டி துண்டை மிட்டாயாகவும் மாற்றுவார். பைக்குள் இருக்கும் பணமும் மூக்கு கண்ணாடியும் அடிக்கடி காணாமல் போக செய்வார். பின் அதே பைக்குள் அவைகளை திருப்பவும் கொண்டு வருவார். ஒரு நாள் வீட்டுத் தலைவன் பாதுகாப்பாக வைத்திருந்த திறவுகோலை சோற்றிலிருந்து எடுத்து தந்தார். இப்புதுமையான நிகழ்ச்சிகளை கண்ட வீட்டுத் தலைவன் ஜான் போஸ்கோ அலகையின் உதவியால் செய்கிறான் என்று நம்பி அதை அவ்வூர் பங்கு தந்தையிடம் சொன்னதுமன்றி தன் வீட்டை விட்டு போக வேண்டும் என கட்டளையிட்டான். பங்கு தந்தை ஜானை தன்னிடம் வரும்படி அழைத்தார். எதற்காக தன்னை அழைத்துள்ளார் என்பதை ஜான் புரிந்து கொண்டு பங்கு தந்தையை பார்க்க சென்றார். பங்கு தந்தையோ இறைவனை தொழுது கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு ஏழை பிச்சை கேட்டு வர அவரும் அவனுக்கு ஒரு சிறு உதவி செய்துவிட்டு மீண்டும் இறைவனை தொழ ஆரம்பித்தார். இறை வழிபாடு முடிந்ததும் பங்கு தந்தை ஜானை தன் அறைக்கு அழைத்துச் சென்று வேத வாக்கியங்களிலிருந்தும் விசுவாச சத்தியங்களிலிருந்தும் பல கேள்விகளை கேட்டார். ஜான் அவைகளுக்கெல்லாம் அருமையாக பதிலளித்ததனாலே குருவானவருக்கு அவர் மேல் எல்லளவும் ஐயம் ஏற்படவில்லை. ஆதலால் அவர் புன்சிரிப்புடன் ஜானை பார்த்து, நீ ஏதோ மாந்திரீக வேலைகள் செய்து வருவதாக நான் கேள்விப்படுகிறேன், அது உண்மைதானா? யாரிடம் கற்றுக்கொண்டாய்? சுவாமி, எனக்கு 5 நிமிடம் நேரம் கொடுங்கள், உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். இப்பொழுது சரியாக நேரம் என்னவென்பதை தயவு செய்து சொல்வீர்களா? குருவானவர் தன் சட்டை பைக்குள் கைவிட்டு பார்க்க கடிகாரம் இல்லை. சுவாமி, கடிகாரம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, 50 பைசா நாணயம் ஒன்றை கொடுங்கள். பங்கு தந்தை பணப்பையை தேட பணப்பையும் காணவில்லை. அட போக்கிரி, நீ அலகையை உன் கையில் வைத்துக்கொண்டு இவ்வித வேலைகளை செய்கிறாய். நீதான் என் கடிகாரத்தையும் பணப்பையும் மறைய செய்துள்ளாய். மரியாதையுடன் கொடுத்துவிடு என்று வெகுண்டு கூறினார். சுவாமி, நான் சொல்வதை தயவுடன் கேளுங்கள். எல்லாம் கைத்திறமையாலும் வாய்ப்பேச்சாலும் அறிவு திறமையாலும் தான் என்று புன்சிரிப்புடன் கூறினார். என் உடையிலிருந்து பணப்பையும் கடிகாரமும் மறைய என்ன கைத்திறமை, வாய்ப்பேச்சு, அறிவுதிறன் வேண்டும் என்கிறாய்? சுவாமி, சுருக்கமாக சொல்கிறேன், கேளுங்கள். நான் இவ்விடம் வந்தபோது நீங்கள் ஒரு ஏழைக்கு உதவி செய்துவிட்டு பணப்பையும் கடிகாரத்தையும் மேசை மேல் வைத்துவிட்டு ஒரு நிமிடம் பக்கத்து அறைக்கு சென்றீர்கள். அந்நேரத்தில் இந்த 2 பொருட்களையும் இந்த விளக்கினடியில் மறைத்து வைத்தேன். இவைகள் உங்களிடம் இருப்பதாக எண்ணிக்கொண்டு தேடினீர்கள். இதோ அலகை எடுத்துச் சென்ற பொருட்கள் என்று சொல்லி மேசை விளக்கை தூக்க அங்கு 2 பொருட்களும் இருப்பதைக் கண்டு வயிறு குலுங்க சிரித்தார். பின் ஜான் சில அரிய பெரிய வேலைகளை செய்து தமது திறமையை காட்டினார். பங்கு தந்தை மகிழ்ச்சியடைந்து ஜானுக்கு ஒரு அன்பளிப்பும் அளித்து, அறியாமையே ஆச்சரியத்தின் தாய் என உன் நண்பர்களுக்கு சொல் என்று கூறி வழி அனுப்பினார். ஜானின் புதுமையான விளையாட்டுகளையும் வேடிக்கைகளையும் கண்ட அவருடைய நண்பர்கள் அவருக்கு ஏற்கனவே கொடுத்திருந்த கனவு காண்பவர் என்ற பெயருடன் மந்திரவாதி என்னும் பெயரையும் சேர்த்து கொண்டார்கள். ஜான் படிக்காமல் நேரத்தை வீணாக கழித்திருக்க கூடுமே என சிலர் நினைக்கலாம். அதற்கு ஜான் கூறுவது, இறைவன் எனக்கு நல்ல நினைவாற்றலை கொடுத்திருப்பதால் நான் வகுப்பில் ஆசிரியர் கற்றுக் கொடுக்கும் பாடங்களை கவனமாக கேட்டால் அதுவே என் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. ஒரு தடவை படித்தால் அல்லது கேட்டால் அதை அப்படியே சொல்லக்கூடிய அறிவு கூர்மை இருக்கிறது. மேலும் என் தாய் இரவில் அதிக நேரம் உறங்காதபடி என்னை பழக்கியிருந்தார்கள். உறக்கத்திற்கு சிறிது நேரம் கொடுத்து மீதி நேரத்தை பல புத்தகங்கள் படிப்பதில் கழித்து வந்தேன். பகல் நேரத்தை பிறர் மகிழ்விக்கவும் பாடங்களை கற்றுக் கொடுக்கவும் பிறருக்கு நன்மை செய்வதிலும் வேடிக்கை வித்தைகளை காட்டவும் பயன்படுத்தி வந்தேன் என்றார். அவ்வாண்டு முடிவில் தான் தெரிந்து கொள்ளப் போகும் வாழ்க்கை பற்றி நினைத்து பார்த்தார். பங்கு தந்தையின் அறிவுரையும் குருவானவர்கள் பலரின் அறிவுரையின்படியும் மேட்ராசன குருமடத்தில் சேருவதென முடிவு செய்தார். குருமடத்தில் சேருவதற்கான தேர்விலும் கலந்து கொண்டார். குருமடத்தில் சேரும் நாளும் நெருங்கியது. குருமடத்தில் தமக்கு அதிக செலவுகள் ஏற்படும் என நினைத்து கலங்கிய நேரத்தில் பங்கு தந்தையும் நண்பர்கள் சிலரும் அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்தார்கள். குருமடத்தில் ஜான் சேரவில்லை என்றால் அந்நாட்டின் சட்டப்படி அவர் இராணுவத்தில் சேர வேண்டும். ஏனெனில் அவருக்கு 20 வயது முடிந்துவிட்டது. இறைவனிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்களை ஒருபோதும் கைவிடார் என்னும் வாக்கியம் ஜானின் வாழ்வில் உண்மையாயிற்று. மேலும் அவருக்கு அங்கி, கழுத்துப்பட்டை, தொப்பி, மேற்போர்வை, செருப்பு, புத்தகம் முதலியவைகள் தேவைப்பட்டன. அவற்றை வாங்கி கொடுக்க சிலர் மகிழ்ச்சியுடன் முன்வந்தனர். இவ்விதமாக இறைவனின் பாதுகாப்பு என்றும் ஜானுக்கு துணையாயிருந்தது.